வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் குழம்பு ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டும் ரொம்ப இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த சிக்கன் குழம்பு செய்து நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கி அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து ஒரு துண்டு வச்சுருக்கேன், பூண்டு ஒரு 5 பல் வச்சுருக்கிறேன், ஒரு தக்காளி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். இப்போ வதக்க வேண்டியதெல்லாம் நம்ம இப்போ வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குழம்புக்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் வச்சுருக்கோம். குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் தனியாக வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா பொரியணும் எண்ணெயில். உங்களுக்கு வந்து மிளகு ஜீரகம்லாம் நல்லா பொரியணும். உங்களுக்கு பொரிஞ்சது அப்புறம் தான் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் செவுந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்தமாரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதக்கி அரைக்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும் உங்களுக்கு. இப்போ ஒரு 5 முந்திரி எடுத்து இது மாதிரி 2ஆக உடச்சி வச்சுருக்கிறேன். இது ஆப்ஷன் தான். இது போட்டால் வந்து குழம்பு உங்களுக்கு திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு நல்லா. அதனால் ஒரு 5 முந்திரி போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இது கூட உங்களுக்கு இன்னும் திக்கு குழம்பு வந்து நிறையா வேணும்னா இது கூட தேங்காய் ஒரு 1/4 கப்பு அளவு துருவின தேங்காய் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் கசகசா போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. இன்னும் குழம்பு இன்னும் திக்காக வேணும்னா உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ அதே குக்கர்லேயே நம்ம வந்து மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த வதங்கின வெங்காயம் தக்காளி நம்ம ஆற வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன் நான். நீங்கள் பட்டை லவங்கம் வேணும்னா போட்டுங்க. என்கிட்ட பட்டை லவங்கம் பொடி இருக்குது, கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன் நான், அதனால் கரம் மசாலா தூள் போட போகிறேன். நீங்கள் பட்டை லவங்கம் வேணும்னா இதில் ஒன்று ஒன்று போட்டு தாளிச்சுங்க. அப்படி நீங்கள் அரைக்கிறதுல நம்ம அரைச்சோம் பாருங்களேன், அதில் கூட ஒரு லவங்கம் பட்டைலாம் போட்டு வறுத்துட்டு அதிலே அரைச்சிக்கலாம். நீங்கள் என்கிட்ட கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன், அதனால் நான் பட்டை லவங்கம் போட்டு வதக்கலை நான். இப்போ வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்தமாரி பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வதங்கும். நல்லா குழம்பு திக்காக வரும் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கட்டும் வெங்காயம் தக்காளி. இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவு பார்த்து போட்டுங்க. நான் 2 ஸ்பூன் போடுறேன் நான். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் மஞ்சத்தூளும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக விடுங்க, ஏன்னா சிக்கன்லேருந்து எண்ணெய் வரும், அதனால் கம்மியாக எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த மசாலா போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப வதங்கணும் தேவையில்லை. இது நல்லாவே வதக்கி தான் அரைச்சி வச்சுக்கிறோம். இது முந்திரி போட்டதுனால அடி பிடிக்கும். நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வதக்குங்க. இப்போ நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன் சிக்கன் வந்து. இப்போ சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் எடுத்துருக்க சிக்கன் 1/2 கிலோ அளவு எடுத்துருக்கேன் நான். இப்போ சிக்கன் நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றுங்க, அப்படியே போட்டு தான் தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா வதக்குங்க. சிக்கன் வந்து வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு குழம்பும் நல்லாயிருக்கும், சிக்கனும் சாப்பிட நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வதக்குங்க. நம்ம முந்திரி போட்டு அரைச்சிருக்கோம் பாருங்களேன், அது குக்கரில் அடி பிடிக்கும். அது கொஞ்சம் சிம்மில் வச்சு சிக்கனை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ சிக்கன் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைங்க. இது கொஞ்சம் குழம்பு திக்காகவே வரும், அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன் நான். நீங்கள் கரம் மசாலா தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து பட்டை லவங்கம் போட்டு வதக்கிக்கலாம். இல்லைன்னா அரைச்சோம் பாருங்களேன், அதில் போட்டு வறுத்து அரைச்சிக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு 3 விசில் வந்ததை நிறுத்திக்குங்க. 3 விசில் வரட்டும் போதும். பாருங்கள், நல்லா 3 விசில் வச்சு எடுத்துருக்கேன் நான். உப்பு இப்போ போட்டுக்கலாம். உப்பு நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி தண்ணி ஊற்றுறோம் பாருங்களேன், அப்பயே போட்டுடுங்க உப்பு. நான் மறந்துட்டேன் நான், அதனால் இப்போ போடுறேன். நான் 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் இப்போ மறந்ததுனால இப்போ போடுறேன் நான். உப்பு போட்டதுனால ஒரு கொதி விட்டுறேன் நான். இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே விசில் எடுத்துகிட்டு அப்படியே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி சாப்பிட்லாம் நீங்கள். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் போட்டுங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை எனக்கு என்கிட்ட. அவ்வளோ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்து பாருங்களேன், உங்களுக்கு வீடே நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள், அளவு நல்லா திக்காக வந்துருக்குது. எனக்கு கரெக்டாக இருக்குது. ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா சிக்கனும் சாஃப்டாக இருக்கும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். வீடே நல்லா வாசனையாக இருந்தது இந்த குழம்பு வைக்கும்போது. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. நல்லா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, பூரி, பரோட்டா கூட சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். ஈஸியான சிக்கன் குழம்பு இது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.